புனிதர் ராபர்ட் பெல்லார்மின் இத்தாலியின் மாண்டே புலிசியானோ என்னும் நகரில் உன்னத பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்த பெல்லார்மினுடைய தந்தை வின்சென்சோ பெல்லார்மினோ ஆவார். இவரது தாயார் திருத்தந்தை இரண்டாம் மார்செலஸ் அவர்களின் சகோதரியான சின்சியா செர்வினி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரோம் நகரில் இருந்த இயேசு சபையில் புகுமுக துறவியாக இணைந்தார். மூன்று வருடங்கள் அங்கிருந்த இவர் வடமேற்கு இத்தாலிய பிராந்தியமான பியட்மாண்ட் எனும் இடத்தின் மாண்டவி எனும் இடத்திலுள்ள இயேசு சபை இல்லத்திற்கு கிரேக்கம் கற்க சென்றார். அங்கிருக்கையில் இயேசு சபையின் பிராந்திய தலைவரான பிரான்சிஸ்கோ அடர்னோ அவர்களின் கவனத்திற்கு ஈர்க்கப்பட்டு பதுவை பல்கலை சென்றார். பதுவை நகரில் முறையாக இறையியல் கற்ற பெல்லார்மின் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வியை பூர்த்தி செய்வதற்காக பிளாண்டர்ஸ் நகரில் உள்ள லியுவேன் பல்கலைக்கு அனுப்பப்பட்டார். அங்கேயே குருத்துவ அருட்பொழிவு பெற்ற இவர் பேராசிரியராகவும் மறைப்போதகராகவும் புகழ் பெற்றார். ஏழு வருடங்கள் அங்கே வசித்த அவர் தமது பலவீனமான உடல்நிலை காரணமாக ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இத்தாலி புறப்பட்டார். அங்கே தங்கிய இவர் திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரியால் புதிய ரோமன் கல்லூரியில் இறையியல் விரிவுரையாளராக நியமிக்கப்பட்டார். பெல்லார்மின் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இறையியல் பேராசிரியராக பணி ஆற்றினார். அதே வருடம் பிரான்ஸ் நாட்டின் அரசன் மூன்றாம் ஹென்றி கொலை செய்யப்பட்டார். திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்டஸ் இத்தாலிய கர்தினால் என்ரிகோ செட்டனி என்பவரை பிரான்ஸ் நாட்டின் கத்தோலிக்க அதிகார சபையுடன் திருத்தந்தையின் தூதராக பேச்சுவார்த்தை நடத்த பாரிஸ் அனுப்பினார். அவருடன் பேச்சுவார்த்தையில் துணையாக இறையியல் அறிஞராக பெல்லார்மின் தேர்வு செய்யப்பட்டார். அவர் பிரான்ஸ் நாட்டின் அரசன் நான்காம் ஹென்ரியின் முற்றுகையின் போது அங்கே இருந்தார்.
பெல்லார்மின் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரோமன் கல்லூரியின் அதிபராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆயர்களின் ஆய்வாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கர்தினலாக நியமிக்கப்பட்டார். அவர் கர்தினலாக நியமிக்கப்பட்டதும் திருத்தந்தை எட்டாம் கிளேமெண்ட் அவரை கர்தினால் விசாரணை குழுவின் நீதிபதிகளில் ஒருவராக நியமித்தார். இக்குழு கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரான கொள்கை மற்றும் நடவடிக்கையில் ஈடுபடுவோரை விசாரிப்பதற்காக நிறுவப்பட்டதாகும். ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு கபுவா உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக நியமிக்கப்பட்ட பெல்லார்மின் பன்மைத்துவம் மற்றும் தமது மறை மாவட்டங்களுக்குள் வசிக்காத ஆயர்களுக்கு எதிராக எழுதினார். வயதான பெல்லார்மின் ரோம் நகரின் தூய அந்திரேயா இயேசு சபை கல்லூரியில் ஓய்வு பெற்றார். எழுபத்தெட்டு வயதான பெல்லார்மின் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மரித்தார். இவர் கத்தோலிக்க மறுமலர்ச்சியில் மிக முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவராவார். திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் அளித்தார். அடுத்த வருடமே இவர் திருச்சபையின் மறை வல்லுநர் என அறிவிக்கப்பட்டார். இவரின் நினைவு திருநாள் பதினேழு செப்டம்பர் ஆகும். ஜெபம். விண்ணக தந்தை இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மிடம் தருகின்றேன். தூய ஆவியின் துணையோடு உமது வல்லமையை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்காக வாழ எங்களை அர்ப்பணித்துக் கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். புனித ராபர்ட் பெல்லார்மின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.